Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlogல day six பார்க்குறோம். சிக்ஸ் வரைக்குமே கொஞ்சம் கூட வெயிட் குறையல, அதே வெயிட்லேயே தான் இருக்குது. எழுபத்தி ஏழு புள்ளி நூறு கிராம் இருக்குது. டெய்லியும் செக் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஸ்ட்ரெஸ்ஸு தான் மிச்சம். காலையில் ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் ஜூஸோட டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு நெல்லிக்காய் நல்லா அரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக சுடுதண்ணி கலந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். சுடுதண்ணி சேர்ந்து குடித்தா சேர்த்து குடித்தா தான் எனக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கும், இல்லாட்டி அப்படியே சளி பிடிச்சிரும். அதனால தான் இது கூட இஞ்சி இந்த மாதிரிலாம் சேர்த்துக்குவாங்க, நான் அதெல்லாம் சேர்த்துக்கல. இன்னொரு நாளைக்கு அடுத்த நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வெறும் நெல்லிக்காய் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன், வெது வெதுப்பான தண்ணியில். அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போனால் ஒரே தலைவலி. எத்தனை தடவை இந்த பாத்திரத்தை தேய்க்கிறது? டிஃபன் சாப்பிட்டோன்னா அதுக்கப்புறம் தேய்க்கணும், லஞ்சு சாப்பிட்டோன்னா அதுக்கப்புறம் தேய்க்கணும். இதில் எக்ஸ்ட்ரா பாத்திரம் வேறு. இட்லி அரிசி தீர்ந்துருச்சு, அந்த ட்ரம் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு அரைச்சா அதை கரைச்சி வைக்கணும், அந்த ட்ர அந்த சம்பளமும் எடுத்து வச்சுருக்கேன். இத்தனை வேலைக்கு இடையில எண்ணெய் வேறு ரெடி பண்ண போகிறேன். எண்ணெயை ரெடி பண்ணி வச்சுட்டா எல்லா பாத்திரத்தையும் மொத்தமாக தேய்ச்சி எடுத்துடலாம் பாருங்கள். அதனால் எண்ணெய் ரெடி பண்ணுறேன், வேம்பாலம் பட்டை போட்டு. முடியெல்லாம் நீட்டமாக தான் இருக்குது, ஏன்னா கொஞ்சம் பொடுகு தொல்லை, முடி கொஞ்சம் கொட்டுது. அதனால் ஒரு லிட்டர் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி செக்கில் ஆட்டின ஒரு டம்ளர் விளக்கெண்ணெய், ஒரு டம்ளர் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அதுவும் செக்கில் ஆட்டினது தான். எண்ணெய் ப்ரிப்ரேஷன்லேயே இன்றைக்கி போயிடுச்சு டே பார்த்திங்கன்னா. இது கூடவே கொஞ்சமாக ஆளி விதை, கொஞ்சமாக வெந்தயம், இதை எடுத்து இடிகல்லில் போட்டு தட்டலான்னு எடுத்தேன், என்னால் முடியல. அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு திருகு திருகிட்டு அந்த எண்ணெயில் போட்டேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா காஞ்சிருக்கும். ஆளி விதையும் வெந்தயம் போட்டோன்னா பொங்கிட்டு வரும், நல்லா குபு குபு குபுன்னு. அந்த டைம் பார்த்துக்கோங்க, பொங்கிராமல். கொஞ்சம் பாத்திரம் பெருசாக எடுத்துக்கோங்க. வேம்பாலம் பட்டை ஒரு ஐம்பது கிராம் இருக்குது, நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் எண்ணெய்க்குள்ளே உடச்சி உடச்சி உள்ளே போட்டுட்டேன். வேம்பால ப பட்டை போட்டோடனே எண்ணெய் வந்து கலர் மாறுது. அதே சமயம் பொங்கிட்டு வந்துருச்சு. பொங்கலோ பொங்கல்னு பொங்கிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப கிண்டி விட்டுட்டு அது கொஞ்சம் கீழே இறங்கினதுக்கப்புறம் திரும்பவும் பற்ற வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இது கூடவே கொஞ்சமாக நெல்லி, ஒரு நெல்லிக்காய், ஒரு பெரிய வெங்காயம், இதையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதையும் எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டோம். நெல்லிக்காயையும் வெங்காயத்தையும் அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது. ஒரு லிட்டர் ஒன்று இரநூறு மொத்தத்துக்கும் இந்த எண்ணெய். நூ நூறு பிடிக்கிற டம்ளரில் ரெண்டு டம்ளர் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா பிங்க் கலரில் இருக்குது. எவ்வளோ தூரம் முடி வளருதா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம். பொடுகு இல்லாமல் இருந்தால் போதும். பாருங்கள், இப்படி தான் பொங்கி போயிடுச்சு. பொங்கி போனதை எல்லார் தலையிலையும் தேய்ச்சிட்டோம். நேற்றெல்லாம் முழுக்க எண்ணெய் வடிஞ்ச தலையோடையே தான் அலைஞ்சோம். அடுப்பு மாற்றிடலான்ட்டு அடுப்பு மாற்றணும். கொஞ்சம் பாத்திரம் பெருசாக எடுத்துருக்கணும். அதுவும் இல்லாமல் நான் கரண்டியை போட்டு கிண்டுறதுனால தான் பொங்குதுன்னு என் தங்கச்சி திட்டி தீர்த்துட்டா என்னைய.
இவ்வளோ தான் அளவு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எண்ணெய் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். கரெக்டாக சொல்லணும்னா நமக்கு அதெல்லாம் அத்துப்படி கிடையாது. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எண்ணெயெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு கிளம்பியாச்சு. ஒவ்வொன்றா தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சுட்டா அந்த எண்ணெய் பாத்திரத்தையும் மாற்றிட்டு அந்த கடாயையும் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் என் அடுப்பு மேடையும் தேய்ச்சி கழுவிடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோதான். எண்ணெய் அடுப்பில் வச்சு பொங்க வச்சா என் தங்கச்சி ஓட்டமாக ஓடிட்டா. அதுக்கப்புறம் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். மதியம் லஞ்சுக்கு சுண்டல் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு வழியாக கிச்சன் மேடையை க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ தான் நான் வந்து சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்தேன். பசி எடுக்காத மாதிரி இருந்தது. தண்ணி நல்லா குடிச்சிட்டு தான் இருந்தேன். அதனால் ஒரு ஆறு மூணு ஆரஞ்சு கொஞ்சமாக திராட்சையும் எடுத்திருந்தேன். அந்த ஆரஞ்சு பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது, நல்லா சூம்பி போச்சு. அதனால் ஜூஸே வரல. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் திராட்சை போட்டதுனால ஜூஸ் இந்த கலரில் இருக்குது. ஆரஞ்சும் இல்லாமல் மஞ்சளும் இல்லாமல் பச்சையும் இல்லாமல் கீழே வழிஞ்சு போன எண்ணெயெல்லாம் தலையில் தேய்ச்சிருக்கும் பார்த்துங்க. பிசு பிசு பிசுன்னு நெத்திக்கு வந்துருச்சு. அப்படியே புளிப்பாக இருந்தது ஜூஸ் வேறு. அப்படியே வெளியில் உட்காந்து குடித்தாச்சு. மேடம் அயன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க தலையிலையும் தேய்ச்சாச்சு, என் தங்கச்சி பொண்ணு தலையிலையும் தேய்ச்சி விட்டோம். எல்லாம் பிசு பிசுன்னு இன்றைக்கி எண்ணெய் வழிஞ்ச முகத்தோடு தான் அலைஞ்சோம். கொஞ்சமாக தேய்ச்சாலே போதும் போல் இருக்குது. நாங்கள் நல்லா தேய்ச்சிட்டோம். அதனால் எண்ணெய் வடிஞ்சிருச்சு. ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அங்கிட்டு கிச்சன் சைடு போனால் என் தங்கச்சி பையன் பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தான். எங்கள் ஆள் கிளம்பிட்டார். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து தட்டை தேய்ச்சி வைடா அப்படின்னா பஞ்சு அந்த ஸ்க்ரப்பை பிடிக்கவே தெரியல. அதுக்கப்புறம் கழுவி வை, இப்படி கழுவு அப்படி கழுவுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். எத்தனை பாத்திரத்தை நம்மளே தேய்க்கிறது? ரொம்ப தண்ணி திருகி விடாத, கொஞ்சமாக திருகி நீக்கி கழுவிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்ருந்தேன். என் பொண்ணு சாப்பிட்டா கொஞ்சம் ஓரளவுக்கு தேய்ச்சி வச்சுருவா. இந்த ஆள் தான் நம்மளை டிமிக்கி கொடுத்துட்டே இருக்கும். இன்றைக்கி பிடிச்சாச்சு கையும் களவுமா பிடிச்சிட்டு கழுவி வச்சாச்சு. அப்புறம் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் லஞ்சு பார்த்திங்கன்னா சுண்டல் தான் வேக வச்சு வச்சுருந்தேன். பெட்டி க கடைக்கு போனான், ஏதோ சோடா வாங்குறேன்னு என் தங்கச்சி. அக்கா உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு. சரி கடல மிட்டாய் ஆனால் வாங்கிட்டு வருவோன்னு பார்த்தா இந்த பன்னை வாங்கிட்டு வந்துட்டா. சரி நம்ம தான் கண்ணில் கண்டா விட மாட்டோமே, தின்னு போட்டு அப்புறம் வெயிட் குறையல வெயிட் குறையலன்ட்டே கிடப்பலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டேன். சுண்டலோட பன்னையும் வச்சு லஞ்சு முடிச்சாச்சு. வந்து உக்காந்தா பேசலாம் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் இல்லை. செல்லு நோண்டிகிட்டே இருந்துட்டு நான் போயிட்டு வரேன்க்கா பாய் அப்படின்ட்டு ஓடிடுவாள். மாவு அரைக்கிற வேலை இருந்தது. கருப்பு கவுனி தோசை அவ்வளோ மாவு. எங்கள் வீட்டில் என் பொண்ணும் திங்கலை பையனும் திங்கலை. அதனால் வேண்டான்னு சொல்லி சொல்லவும் என் தங்கச்சி வந்து எடுத்துகிட்டு போயிட்டா. அதனால் இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். இட்லி அரிசியும் ரேஷன் அரிசியும் ஊற வச்சு இட்லிக்கு மாவு அரைச்சிட்ருக்கேன். இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலான்ட்டு.
அதெல்லாம் மாவெல்லாம் கரைச்சி எடுத்து வைக்கவே அஞ்சு மணி ஆயிடுச்சு. மறந்துட்டேன். முக்கா முக்கால்வாசி ஸ்கூலில் விட்டு வந்ததோடனே அரைச்சிருந்தா சீக்கிரம் அரைச்சிருக்கலாம். ரெண்டு பேரும் பழமை பேசிக்கிட்டே விட்டுட்டோம். அதனால் நாலு மணிக்கு தான் போட்டேன். அப்புறம் எண்ணெய் எடுத்து பார்த்தேன். எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. கலர் சூப்பராக பிங்க் கலரில் இருக்குது. பிங்க் எண்ணெய் ரெடி பண்ணியிருக்கோம் நாங்கள் இன்றைக்கி. பிங்க் எண்ணெய் அது அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறி வரட்டும், நாளைக்கு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம்ட்டு விட்டாச்சு. இது எத்தனை நாளைக்கு, ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வருமா தெரியல. ரெண்டு பேர், ரெண்டு ரெண்டு நாலு பேர் தேய்ப்போம். நானும் என் தங்கச்சி என் பொண்ணு. அதனால் எவ்வளோ நாள் வருது அப்படின்றது தெரியல. எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போயிட்டோம். ஒரு மூவாயிரம் ஸ்டெப்பு தான் நடந்திருப்பேன். வித்தவுட் எக்ஸசைஸில் தான் நம்ம டயட் போயிட்டுருக்கு. வெயிட் குறையும் குறையும்னு ஆசை வச்சிட்டு இருந்தோம்னா இலவு காத்த கிளி மாதிரி தான். எந்த ஒரு வேலையும் அதிகம் இல்லாமல் வெயிட் குறையணும்னா எப்படி குறையும்? வாய் மட்டும் கட்டியிருக்கோம், ஏதோ குறைஞ்சபட்சம் வாயை மட்டும் கட்டுப்படுத்தியிருக்கோம், அவ்வளோதான். வெயிட் குறைஞ்ச பாடு இல்லை. வாக்கிங் போயாச்சு. வாடி போகலான்னா வரவே மாட்டேங்கிறா. அப்புறம் ஒரு வழியாக வாடின்னு விரட்டி கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஒரு மூவாயிரம் ஸ்டெப் தான் நடந்திருப்பேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்க மறந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் டின்னருக்கு கோதுமை ரவை உப்புமா தேங்காய் சட்னி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதையும் சாப்பிட்டு தங்கச்சிக்கிட்ட போய் ஒரு தோசை கேட்டேன். கருப்பு கவுனி தோசை ஊற்றி கொடுத்தா சாப்பிட்டேன். எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போன்னு சண்டை கட்டினேன் அப்படின்னு சொன்னான். சரிம்மா ஒரு தோசை ஊற்றி கொடுமாங்கம்மும் ஒரு தோசை ஊற்றி கொடுத்தா. அப்புறம் அவங்க அரைச்சி வச்சுருந்த தக்காளி சட்னியும் வச்சு டின்னரை முடித்தாச்சு. இப்படி தான் டயட்டு போகுது. பன்னு வேறு சாப்பிட்ருக்கேன். எப்படி வெயிட்டு குறையுமா என்ன, இல்லை அதே வெயிட்டில் இருக்குமா, கெயின் ஆகிருக்குமா அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். என்னோடய டயட்டுக்கு பேரெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் நான் டயட் இருக்கேன். இப்படி குறைஞ்சா போதும் எனக்கு. இந்த மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு டயட் விளாக்கில் பார்க்கலாம். இன்றைக்கி ஒயிட் சக்கரை சேர்க்காமையே நாளை கடத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மைதா பொருள் சாப்பிட்டேன். அதிகமாக மாவு சத்தமும் சாப்பிடலை. ப்ரோட்டீனுக்கு சுண்டல் எடுத்தாச்சு. சரி பரவாயில்ல, கலோரி அடிப்படையில் நம்ம சாப்பிட்றது இல்லைல்ல. Bye friends.